அவர் கொண்ட அக்கறையின் வெளிப்பாடாகும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாட்டிலேயே முதன்முறையாக மீனவர்களுக்கான பிரத்யேக மீனவர் நல மாநாட்டினை ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடத்தி 1000 கோடி மதிப்பிலான நலத்திட்டங்களை
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை 9.69% முதலிடத்திற்கு கொண்டு சென்ற மாண்புமிகு முதலமைச்சர், திடமான திராவிட மாடல் அரசை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் நம்பர் 1 முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களுடைய பலத்த கரவொலிக்கு மத்தியில் விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு அமைச்சர்.
சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும்.
பொன்னாடை வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு. தமிழ்நாட்டில் மீனவ மகளிர் வாழ்வாதார திட்ட ஆணை வழங்க மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த வடிவியத்திற்கு 13 லட்சம் மதிப்பிலான விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு சக்திவேல் அவர்களை அழைக்க.
அன்புள்ள திருவொற்றியூர் சூரை மீன்பிடி துறைமுக திறப்பு விழா நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, சேகர்பாபு அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் KPP Shankar அவர்களே, மாதவரம் சுதர்சனம் அவர்களே, ஆர்டி சேகர் அவர்களே, தாயகன் கவி அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, காதர் பாட்ஷா என்கிற முத்துராமலிங்கம் அவர்களே, MK மோகன் அவர்களே, ஜோசப் சாமுவேல் அவர்களே, எபினேசர் அவர்களே, ஐ ட்ரீம்ஸ் மூர்த்தி அவர்களே, தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகத்தினுடைய தலைவர் கௌதமன் அவர்களே, செயலாளர் திரு சுப்பையன் IAS அவர்களே, ஆணையர் திருமதி கஜலட்சுமி IAS அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ரஷ்மி சித்தார்த் IAS அவர்களே, மண்டல குழு தலைவர் தனியரசு உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளை, நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மீனவ சமுதாயத்தினுடைய தோழர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். 272 கோடியே 80 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் 3000 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய 400 கில்லட் படகுகள், 250 ஃபைபர் படகுகள் நிறுத்துகிற வசதியோட 60,000 மீன்களை கையாளக்கூடிய வசதிகளோடு இருக்க இந்த சூரை மீன்பிடி துறைமுகத்தை திறந்து வச்சு உங்க எல்லாரையும் சந்திக்கிறத நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். கடின உழைப்பால, தியாகத்தால நம்மளோட பண்பாட்டோட ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய மீனவத்தோடுடைய வளர்ச்சிக்கு இந்த துறைமுகம் பெரும் வாய்ப்பா இருக்கும் என்று நான் நம்புகிறேன். சென்னையோட வளர்ச்சியில பழவேற்காட்டிலிருந்து கோவளம் வரைக்கும் மீனவ கிராமங்களோட பங்களிப்பு மிக மிக முக்கியமானது.
இப்படிப்பட்ட மீனவர்களுடைய நலனையும் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்கிறது என்பது நம்ம தமிழ் சமுதாயத்தை, பண்பாட்டை காக்கிறதுக்கு சமம். அந்த கடமையை நம்ம திராவிட மாடல் அரசு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. மீனவர்கள் நலனை காக்கிறதை விட நம்ம மீனவர்களுடைய பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு தேவையான எல்லா நடவடிக்கைகளையும் நாம் தொடர்ந்து எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் கடந்த ஏப்ரல் 2ஆம் நாள் சட்டமன்றத்தில் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற தனி தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். கச்சத்தீவை மீட்பதற்கான தமிழ்நாட்டோட மீனவருடைய எண்ணங்களுக்கு அது நிரந்தர தீர்வாக அமையும். கடந்த 4 ஆண்டுகள்ல 97 நிகழ்வுகள்ல 185 படகுகளும் 1383 மீனவர்களும் இலங்கை கடற்படையால சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்க. சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுவிக்கணும், படகுகளை மீட்கணும்னு மாண்புமிகு பாரத பிரதமருக்கும் ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் இதுவரைக்கும் எத்தனை கடிதங்கள் எழுதியிருக்கிறேன் என்று சொன்னால் 76 கடிதங்கள் நான் எழுதியிருக்கிறேன். அது மட்டுமல்ல, நேரில் சந்திக்கிற போதெல்லாம் தொடர்ந்து நான் வலியுறுத்திக் கொண்டிருக்கிறேன். அதேபோல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கூட்டணி எம்பிக்களும் நாடாளுமன்றத்தை தொடர்ந்து வலியுறுத்திக் கொண்டிருக்கிறாங்க. இப்படி உரிமை குரலை எழுப்பின காரணத்தால தான் இதுவரைக்கும் 1354 மீனவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. எஞ்சிய 23 மீனவர்களையும் மீட்டு தாயகம் அழைச்சிக்கிட்டு வர்றதற்கான தொடர் நடவடிக்கைகளை நாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த நிலையிலும் 2018ஆம் ஆண்டு முதல் சிறைபிடித்த 229 படகுகள் இலங்கை அரசு இதுவரைக்கும் விடுவிக்கல. ஒரு பக்கம் அவற்றை மீட்பதற்கான அரசியல் போராட்டத்தை நாம தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தாலும் இதனால் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களைச் சார்ந்த 129 விசைப்படகு உரிமையாளர்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் வீதமும், 26 நாட்டுப்படகு உரிமையாளர்களுக்கு தலா 1,50,000 வீதமும் 6,84,00,000 ரூபாய் வழங்கியிருக்கிறோம். இந்த தொகையை 6 லட்சம் ரூபாயாக முதல்ல உயர்த்தி இப்போ 8 லட்சம் ரூபாயாக உயர்த்தி அறிவிச்சிருக்கிறேன். 2024 மற்றும் 2021 ஆண்டுகளில் சிறைபிடிக்கப்பட்ட இந்த மாவட்டங்களை சார்ந்த 73 விசைப்படகுகளுக்கு 8 லட்சம் ரூபாய் வீதமும், 9 நாட்டுப்படகுகளுக்கு 2 லட்சம் ரூபாய் வீதமும் உயர்த்தப்பட்ட விகிதத்தில் மொத்தம் 6,02,00,000 ரூபாய் நிவாரணம் இப்போ வழங்கப்பட்டிருக்கு. இப்படி மீனவர்களுடைய கண்ணீரை துடைக்கிற அரசா, ஆதரவு கரம் நீட்டக்கூடிய அரசா நம்முடைய திராவிட மாடல் அரசு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இன்னல்களை எல்லாம் தீர கச்சத்தீவை மீட்கிறதுதான் ஒரே வழி. மீனவர்களுடைய நலன் காக்க நம்ம திராவிட மாடல் அரசு செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் பட்டியலிட்டு சொல்லணும்னா, தமிழ்நாடு மீனவர் நல வாரியம் வாயிலாக 19,997 பயனாளிகளுக்கு பல்வேறு நிவாரணம் மற்றும் உதவித்தொகை திட்டத்தின் கீழ் 25,68,00,000 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. கடந்த 4 ஆண்டுகள்ல 121 மீன்வள கட்டமைப்பு அந்த பணிகளுக்காக மொத்தம் 849 கோடி ரூபாய்க்கு 1149 கோடி ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. 46 புதிய மீன் இறங்கு தளங்கள் அமைக்க 626 கோடியே 12 லட்சம் ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு 34 பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு. 29 மீன் இறங்குதள மேம்பாட்டு பணிகளுக்காக 85 கோடியே 52 லட்சம் ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு 17 பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு. 11 புதிய மீன் பண்ணைகள் அதனுடைய கட்டுமான பணிகளுக்கு 49 கோடியே 79 லட்சம் ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு 9 பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய 14 அரசு மீன் பண்ணைகளை மேம்படுத்த 46 கோடியே 85 லட்சம் ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு 13 பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு. புதிய மற்றும் மேம்படுத்தப்பட்ட மீன்பிடி துறைமுகங்கள் மற்றும் மீன் இறங்கு தளங்கள் அமைக்கிறது குறித்து 12 ஆய்வுப் பணிகளுக்கு 9 கோடியே 45 லட்சம் ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு 7 பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு. 8 கோடி ரூபாய் செலவில் 2 பயிற்சி நிலைய பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு. 7 மீன்பிடி துறைமுக பணிகளுக்கு 258 கோடியே 20 லட்சம் ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் அளிக்கப்பட்டு 4 பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு. மற்ற பணிகள் எல்லாம் முழுவீச்சில் நடைபெற்று வருது. அந்த பணிகளும் விரைந்து முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கடந்த 2023ஆம் ஆண்டு ராமநாதபுரத்தில் மீனவ மக்களுக்காக ஒரு சிறப்பு மாநாட்டை நடத்தி அதில் நான் கலந்து கொண்டேன். 1000 கோடி ரூபாய்க்கும் அதிக மதிப்பிலான மீனவர் திட்டங்களை அந்த மாநாட்டில் நான் அறிவித்தேன். அந்த திட்டங்கள் அனைத்தும் செயல்படுத்தப்பட்டிருக்குன்னு நான் மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியில தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். மீன்பிடி தடைக்கால நிவாரண உதவித்தொகை 5000 ரூபாயிலிருந்து 8000 ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் கீழ் 60 வயசுக்கு மேற்பட்ட மீனவர்களும் பயன்பெறும் வகையில் செயல்படுத்தப்படுகிறது. கடந்த 4 ஆண்டுகளில் 518 கோடியே 53 லட்சம் ரூபாய்க்கு நிவாரணத் தொகை வழங்கப்பட்டிருக்கு. மீன்பிடி விசைப்படகுகளுக்கு வழங்கப்படக்கூடிய வரி விலக்களிக்கப்பட்ட டீசல் 18,000 லிட்டரிலிருந்து 19,000 லிட்டராக உயர்த்தப்பட்டது. கடந்த 4 ஆண்டுகளில் 4,34,668 கிலோமீட்டர் அளவுக்கு மானிய டீசல் விநியோகிக்கப்பட்டிருக்கு. மீன்பிடி நாட்டுப்படைகளுக்கு வழங்கப்படுகிற வரி விலக்களிக்கப்பட்ட டீசல் 4000 லிட்டரிலிருந்து 4400 லிட்டராக உயர்த்தப்பட்டு 12,592 மீன்பிடி படகுகளுக்கு வழங்கப்படுது. அதேபோல் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய நாட்டுப்படகுகளுக்கு வழங்கப்படக்கூடிய தொழிலக மண்ணெண்ணெய் 3000 3400 லிட்டரிலிருந்து 3700 லிட்டராக உயர்த்தப்பட்டு 5930 நாட்டுப்படகுகளுக்கு வழங்கப்படுது. மீன்பிடி கலன்களை இயந்திரமாக்கும் திட்டத்தின் கீழ் 12 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் 4 கோடி 80 லட்சம் ரூபாய் மானியத்தில் 1000 உள் மற்றும் வெளி பொருந்தும் இயந்திரங்கள் மீனவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. மீனவர்களுக்காக கட்டப்பட்டிருக்கக்கூடிய 8561 வீடுகளுக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கு. 1,20,000 மீனவர்கள் மற்றும் மீனவ மகளிர் தொழில் புரிய உழவர் கடன் அட்டை, கூட்டுறவு கடன், மகளிர் திட்டம், சுய உதவிக்குழு கடன் ஆகியவற்றின் கீழ் 1528 கோடி ரூபாய் அளவுக்கு கடன் வழங்கப்பட்டிருக்கு. தங்கச்சி மடம், குண்டுகால், பாம்பன் ஆகிய இடங்கள்ல உள்கட்டமைப்பு வசதிகளுக்காக 356 கோடியே 50 லட்சம் ரூபாய் அளவுக்கு நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டிருக்கு. அந்த பணிகள்லாம் விரைவில் தொடங்க போறோம். மீனவர்கள் துயரங்களை எதிர்கொள்கின்ற தருணங்கள்ல உங்களுக்கான நிவாரண உதவிகளை வழங்குறதுல முனைப்போடு இன்றைக்கு இந்த திராவிட மாடல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடல்ல மீன்பிடிக்கும் போது காணாம போகக்கூடிய மீனவர்கள் மற்றும் கடல்ல மீன்பிடிக்கும் போது அண்டை நாட்டு அரசால கைது செய்யப்படக்கூடிய மீனவர்கள் குடும்பத்துக்கு வழங்கப்படக்கூடிய தின உதவித்தொகை 250 ரூபாயிலிருந்து 350 ரூபாயாக உயர்த்தணும். பிறகு 500 ரூபாயாக உயர்த்தணும். மாண்டஸ் புயலால சேதமடைந்த மீன்பிடி படகுகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களுக்கான நிவாரணத் தொகையா 4 கோடி 67 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. 800 வசசல ஆத்துல கச்சா எண்ணெய் கலந்ததால எண்ணூர் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மீனவ கிராமங்களை சேர்ந்த மீனவர்களோட மீன் படகுகள், வலைகள் சேதமடைந்ததை தொடர்ந்து மீனவர்கள் வாழ்வாதாரத்திற்காக 3 கோடி 66 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு.
மீனவர்களின் வாழ்வாதாரத்திற்காக இதையெல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் சேதமடைந்த மீன்பிடி படகுகள் மற்ற உபகரணங்களுக்கு அதன் தொகையாக, நிவாரணத் தொகையாக 14 கோடியே 51 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. மீனவர் குழு விபத்து காப்பீடு இல்லாத காலத்தில் இறந்த 176 இறந்த மீனவர்கள் வாரிசுதாரர்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய், நிரந்தர உடல் குறைபாடு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மீனவருக்கு 1 லட்சம் ரூபாய்னு மொத்தம் 3 கோடியே 53 லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்பட்டிருக்கு. அண்மை கடல் பகுதியில் மீன் வளத்தை அதிகரிப்பதற்காக சென்னை, செங்கற்பட்டு, விழுப்புரம், மயிலாடுதுறை, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் 49 மீனவ கிராமங்களில் 200 செயற்கை மீன் உறைவிடங்கள் 62 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் நிறுவப்பட்டிருக்கு. மிதவைகள் மற்றும் கயிறு மூலம் கடற்பாசி வளர்ப்பு மேற்கொள்ள 1863 மீனவ மகளிருக்கு 863 மீன மகளிருக்கு 2 கோடி ரூபாய் மானியத் தொகை விடுவிக்கப்பட்டிருக்கு. மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக 127 கோடி 71 லட்சம் ரூபாய் செலவில் ஒருங்கிணைந்த பல்நோக்கு கடல்பாசி பூங்கா அமைக்கக்கூடிய ஒரு திட்டத்தை நான் நிறைவேற்றுவதற்காக அந்த பணியை இன்றைக்கு விரைந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். மிதவை கூண்டுகளில் கடல் மீன் வளர்ப்பு, கடல் மீன் குஞ்சு வளர்த்தெடுத்தல், அதனுடைய மையம், நவீன ஊர்கூழ்ம குளங்கள்ல இறால் வளர்த்தல், உவர்நீர் இறால் வளர்ப்புக்கு புதிய குளங்கள் கட்டுவது போன்ற திட்டங்களின் கீழ் 3 கோடியே 88 லட்சம் ரூபாய் மானிய உதவித்தொகை வழங்கப்பட்டிருக்கு. இப்படி நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி மீனவருடைய நலனுக்காக தமிழ்நாடு அளவுக்கு எந்த மாநிலமும் இதுவரை இப்படிப்பட்ட காரியங்களை செஞ்சதில்லை. இதை என்னால் நெஞ்சு நிமித்து கம்பீரமாக நான் சொல்ல முடியும். இன்னும் சொல்லுகிறேன், மீனவர்கள் நலனுக்காக இன்னும் செய்ய நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். மீனவருடைய வாழ்க்கை அல்லல் நிறைந்ததான் இருக்கக்கூடாது. உங்களுடைய தொழில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இந்த தொழில் எதிர்காலத்திற்கும் பயனளிக்கக்கூடிய தொழிலாக இருக்கும் என்றுதான் ஏராளமான திட்டங்களை உருவாக்கி இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். கல்வி அறிவுதான் எல்லோரையும் கரை சேருவதற்கான கலங்கரை விளக்கம். அதனாலதான் மீனவ சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவியர் இந்திய குடியுரிமை பணியில சேர நினைச்சா அவங்களுக்கு பயிற்சி தர முடிவெடுத்து இந்த ஆண்டு மட்டும் 39 மீனவ மாணவர்களுக்கு 5,20,000 ரூபாய் செலவில் பயிற்சி தந்திருக்கோம். இப்படி பார்த்து பார்த்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லா சமூக மக்களும் முன்னேறணும்னு எல்லாருக்கும் சம அளவில் சம வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு வருகிறோம், திட்டங்களை உருவாக்கி தருகிறோம். எனவே திராவிட மாடல் அரசோட திட்டங்களை மீனவ சமுதாயத்துடைய மக்கள் பயன்படுத்திக்கணும்னு நான் உங்களையெல்லாம் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டு உங்களை சந்திப்பதில் நான் மீண்டும் என்னுடைய மகிழ்ச்சியும் பெருமையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.